கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களையொட்டி சேலம் அஸ்தம்பட்டியில் உள்ள சி.எஸ்.ஐ. இமானுவேல் பேராலயத்தில் என்னென்ன சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன என்பது குறித்து நமது செய்தியாளர் ரியாஸ் அளித்த கூடுதல் தகவல்களை இப்போது பார்க்கலாம்.
உள்ள தேவாலயங்களில் கிறிஸ்துமஸ் விழா கிறிஸ்தவர்களால் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வந்துட்டு இருக்கு. குறிப்பாக நேற்று இரவு முதல் தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனை மற்றும் சிறப்பு திருப்பலி நடைபெற்று வந்தது. தொடர்ந்து பல்வேறு தேவாலயங்களில் இன்று அதிகாலை முதலே, அதாவது இயேசு பிரான் பிறப்பை ஒட்டி சிறப்பு திருப்பலியும் அதே போல இயேசு பிரான் பிறப்பை ஒட்டிய பாடல்களும் தேவாலயங்களில் பாடப்பட்டு சிறப்பு பிரார்த்தனைகள் நடைபெற்று வருகின்றன. தற்போது இந்த விழா கிறிஸ்துமஸ் விழா குறித்து தற்போதைய இந்த தேவாலயத்துடைய பங்கு தந்தை நம்ம இணைஞ்சிருக்க அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம், உங்களுக்கான கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். இந்த கிறிஸ்துமஸ் விழாவுடைய செய்தி என்னவா இருக்கு?
கிறிஸ்துமஸ் என்றாலே அன்பு, கிறிஸ்துமஸ் என்றாலே சமாதானம், கிறிஸ்துமஸ் என்றாலே சந்தோஷம். கடவுள் மனிதனாக பெத்லகேமின் மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தவுடன் பரலோகத்தின் தேவதூதன் காபிரியேல் பூமிக்கு வந்து மேய்ப்பர்களை பார்த்து ஆண்டவர் அறிவித்தார். உடனே பரமசேனை தூதர் திரள் அந்த மேய்ப்பனோடு தோன்றி, உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமை, பூமியிலே சமாதானம், மனுஷன் மேல் பிரியம் என்று தேவனை துதித்தார்கள். கிறிஸ்துமஸ் விழாவினுடைய பிரதான செய்தி, கடவுளை மகிமைப்படுத்த வேண்டும் முதலாவது, இரண்டாவது எல்லா மனுஷர் மேலும் சமாதானம் கொள்ள வேண்டும், மூன்றாவது சந்தோஷமாக இருக்க வேண்டும். இதுதான் கிறிஸ்துமஸ். இந்த காரியம் நடக்கத்தான் ஆண்டவர் இந்த உலகத்துக்கு வந்தார்.